Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப பரபரப்பாகவும் எதிர்பார்ப்போட கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சிவாவையும் சிந்துவையும் பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா சிவாவுக்கு சிந்துக்கு எதிராக பெரிய ஒரு சாட்சியை சினேகா ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இந்த பஞ்சாயத்தையே கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதே நேரத்தில் பார்த்தோம்னா அன்னபூர்ணி வாக்கு தவற மாட்டாங்க அப்படிங்கிறத இப்போ பஞ்சாயத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. நீ உண்மையை நிரூபிச்சா சொன்ன மாதிரியே உனக்கு சிவாவை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அன்னபூர்ணி அப்படின்னு வாக்கும் கொடுத்துட்டாங்க. உடனே சினேகா பார்த்தோம் அப்படின்னா காரில் இருக்க சிட்டுவை கூட்டு வராங்க. இங்கே இருக்கவங்க எல்லாருமே பதறி போகிறாங்க. இப்போ ஆக மொத்தத்தில் நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பயம்தான் ஏற்பட்டிருக்கு. நாளைக்கு வரக்கூடிய ப்ரொமோவில் கண்டிப்பாக ஸ்டோரி சம்மந்தமாக எதுவும் ட்விஸ்ட் கொடுக்கவே மாட்டாங்க. அதை ஒரு மாதிரி சஸ்பென்ஸாக தான் கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிறது ஒரே விஷயம், சிவா வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி இல்லை நான் சிந்து கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படின்னு ரொம்ப பெரிய ஒரு நல்ல செய்தி சொல்கிறது. அப்படி இல்லைன்னா சாட்சி சொல்ல வர சிட்டு வந்து ஏற்கனவே செஞ்ச நல்ல விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்து இப்போ வந்து இவங்க செஞ்ச நல்ல விஷயத்துக்கு விட ஏற்கனவே செஞ்ச நல்ல விஷயத்தையும் அதே நேரத்தில் அவங்க அப்பா அம்மா என்ன தான் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாலும் என்ன விஷயத்த உண்மையை சொல்லுமோ அந்த மாதிரி வாக்கு கொடுத்தது பிறகு அவங்க ஏற்கனவே சிந்துக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்களா, எந்த சூழ்நிலையிலையும் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அதாவது வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் பொய், இந்த மாதிரிலாம் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சிட்டு வந்து சூப்பரான ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அது ஒரு சூப்பரான ஒரு நல்ல முடிவாக இருக்கும். அப்படி இது எதுவுமே நடக்கலைன்னா மூணாவதாக ஒரு ஆப்ஷன் என்ன யோசிச்சு பார்க்க தோணுது அப்படின்னாக்கா, இப்போ பார்த்தோன்னா எல்லா ப்ரெஷரும் வந்து அன்னபூர்ணி மேலே தான் போடுறாங்க இல்லையா? அன்னபூர்ணி தான் வாக்கை நிறைவேற்றணும், அன்னபூர்ணி தான் சேர்த்து வைக்கணும், அன்னபூர்ணி தான் அன்னபூர்ணி தான் சொல்லி இப்போ அன்னபூர்ணிக்கு பெரிய ப்ரெஷர் கொடுக்கறதுனால ஏற்கனவே பைரவி வந்து அவங்க மேலே இடிக்கும்போது அவங்க கிணத்துக்குள்ளார உளுந்து அவங்க அடிபட்டிருக்காங்க இல்லையா? அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொன்னாங்க இவங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி விஷயம்லாம் இவங்களுக்கு வந்துச்சுன்னா இவங்க மயக்கமாயிடுவாங்க, இவங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அதனால் அன்னபூர்ணி வந்து இப்போ இந்த பஞ்சாயத்தில் நடக்கிற விஷயத்தினால அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அதனால் வந்து எந்த உண்மையும் யாரும் எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே டோட்டலாக அந்த ஸ்டோரியே மாறிடும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இப்படி ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான் நம்ம சிவா சிந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு அடுத்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா பஞ்சாயத்தில் வேறு அவங்க ஒத்துக்கிட்டாங்க, அன்னபூர்ணி வேறு வாக்கு தவற மாட்டாங்க அப்படிங்கும்போது சிவா வந்து சிந்துக்கு சினேகாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம ஸ்டோரியில் பேசுறதுக்கே முடியலங்கும் போது அதை எப்படி வந்து ஸ்டோரியாக நம்ம நினச்சி பார்க்க முடியும்? அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் சினேகாவுக்கு ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். ஏன்னா எவ்வளோ துரோகம் பண்ணாங்க, அந்த விஷயத்தெல்லாம் ஆதாரத்தோட சிவா கிட்ட நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அப்படிலாம் இருக்கும்போது பார்த்தா வாக்கு கொடுத்தேன் அதை கொடுத்தேன் அதனால் வந்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கறலாம் எந்த வகையில் நியாயம்னு தெரியல. அதில் வேறு அவங்க சொல்கிறாங்க நான் உண்மையை நிரூபிச்சுட்டா ஏற்கனவே பேசினவங்களாம் மூஞ்சி எங்கே போய் வச்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து மகா வேற பஞ்சு டைலாக் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அது என்னவா ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது அந்த மூணு ஆப்ஷன். ஒன்று வந்து சிட்டு வந்து இவங்களுக்கு சிவா சிந்துக்கு சாதகமாக சாட்சி சொல்கிறது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா பார்த்தோம் அப்படின்னா சிவா நான் வந்து சிந்து கூட சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்கிறது. அப்படி இல்லாட்டி அன்னபூர்ணி அம்மா வந்து அவங்க மயக்கம் போட்டு கீழே வந்து இந்த பஞ்சாயத்துமே அப்படியே கலைஞ்சி போயிடும் அப்படிங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக பேச முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது சம்மந்தமாக நம்ம யோசித்து ஈவினிங் முடிஞ்சால் இன்னொரு ப்ரோமோ கூட நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.